அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறளில் அடுத்த அதிகாரம் கல்வி அப்படின்ற அதிகாரத்தை பற்றி பார்க்கலாம். ஸோ பழைய புத்தகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில அதிகாரங்கள் வந்து முழுமையாக பத்து குறளுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓகேங்களா, அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் புது புத்தகத்துக்கு நம்ம வந்துடலாம். ஓகேங்களா, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே Telegram channel link கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் பிடிஎஃப்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறோம். ஓகேங்களா, ஸோ இதற்கு முன்னாடி நம்ம திருக்குறள் சார்ந்த இரண்டு அதிகாரங்கள் வந்து வீடியோ வந்து பகிர்ந்திருக்கோம். இது வந்து மூன்றாவது வீடியோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரீவியஸ் டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் இருந்தது. தற்போது இருபது அதிகாரங்களாக அதை வந்து குறைச்சிருக்காங்க. சரி, ஓகே, அந்த இருபது அதிகாரங்களை முழுமையாக பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கல்வி அப்படின்ற அதிகாரத்தை வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பாருங்கள், முதல் குறள், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நூல்களை குற்றம் இல்லாமல் கற்க வேண்டும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, கற்றபடி நடத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான சொற்பொருள் என்னது? கசடு அப்படின்னா குற்றம். கசடு என்பது எதை குறிக்கிறது? குற்றம். நிற்க கற்றவாறு நடக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து எண்ணென்ப யானை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. அதாவது எண் என்ப யானை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. எண்ணும் எழுத்தும் ஆகிய இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரு கண்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எண்ணும் எழுத்தும். எண் அப்படின்னா என்னது? எண்கள், கணக்கு. எழுத்து அப்படின்னா இலக்கண இலக்கியங்கள், அதாவது வரி வடிவத்தை வந்து குறிப்பிடுது. ஓகேங்களா, எழுத்து அப்படின்றது இலக்கண இலக்கியங்கள் அப்படின்றது வரி வடிவத்தை குறிப்பிடுகிறது. அடுத்து மூன்றாவது திருக்குறள் பாருங்கள். கண் உடையார் என்பவர் கற்றோர் முகந்திரண்டு புண் உடையார் கல்லாதவர். எவ்வளோ அழகாக சொல்லிருக்காரு பாருங்கள். கண் உடைய உடையார் என்பவர் கற்றோர், கண் உடையவர் என்பவர் கற்றோர், முகந்திரண்டு புண் உடையார், முகத்தில் ரெண்டு புண் உடையவர் அப்படின்னா கல்லாதவர் அப்படின்றார். கல்வி கற்றவர் கண் உடையவர், கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் அழகாக குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நான்காவது திருக்குறள் பாருங்கள். உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல். உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். அதாவது அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும்போது மகிழ்ச்சியாக இருப்பதும், அவர்களை விட்டு பிரியும் போது இனி இவரை எப்பொழுது காண்போம் என எண்ணி பிரிவதும் புலவரினுடைய இயல்பு அப்படின்னு. ஸோ புலவரினுடைய இயல்பு என்னது? அறிவில் சிறந்தவர்களோடு பேசும்போது மகிழ்ச்சியாக இருக்கும் இருப்பதும், அதே அவர்களை விட்டு பிரியும் போது மீண்டும் இவரை எப்பொழுது காண்போம் அப்படின்னு வருந்துறதும் புலவரின் இயல்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உவப்ப அப்படின்னா மகிழ, தலை கூடி அப்படின்னா ஒன்று சேர்ந்து.
உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையாரே கல்லாதவர். அதாவது செல்வம் உடையார் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல. இறந்து, இறந்துனா வருந்தி அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அதே இந்த பெரிய ரா வந்தால் இறந்த மாதிரி, இறந்து, இந்த சின்ன ரா வந்தால் வருந்தி, இறந்து. ஸோ அந்த இருபொருள், அதாவது ஒரே சொற்களுக்கு இருபொருள் குறிப்பிடுவாங்கள்ல, அப்போ இந்த ரா வந்தால் வருந்தி அப்படின்னு அர்த்தம். நிற்பது போல கற்றவர் முன் பணிந்து கற்பவரே உயர்ந்தவர். பணிந்து கற்பவரே உயர்ந்தவர், பணிந்து கல்லாதவர் தாழ்ந்தவர் அப்படின்றாங்க. இந்த திருக்குறள் பர்சனலாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ஒர்க் பண்ணும்போது நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு தெரிஞ்ச ஒரு சில இதில் சாதிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப வந்து ஒரு தலகணமாக கர்வத்தோடு சுற்றுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றத அப்பப்போ இந்த திருக்குறள் வந்து உணர்த்திக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் இந்த திருக்குறள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்சனலாக. உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையாரே கல்லாதவர். செல்வம் உடையார் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல கற்றவர் முன் பணிந்து கற்பவரே உயர்ந்தவர், பணிந்து கல்லாதவர் தாழ்ந்தவர். அடுத்தது சொற்பொருள் பாருங்கள். உடையார் அப்படின்னா செல்வர், உடையார் அப்படின்னா செல்வர், இல்லார் அப்படின்னா ஏழை, ஏக்கற்று கவலைப்பட்டு, ஏக்கற்று அப்படின்னா கவலைப்பட்டு, கடையார் அப்படின்னா தாழ்ந்தவர். அதாவது உடையார் அப்படின்னா செல்வர், கடையார் அப்படின்னா தாழ்ந்தவர். ஆறாவது திருக்குறள் பாருங்க. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. மணற்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்ட நீர் சுரக்கும். அதுபோல மக்கள் நூல்களை கற்க கற்க அவர்தம் அறிவு வளரும். தொட்டனைத்து தோண்டும் அளவு, தோட்டனைத்து தோண்டும் அளவு, மாந்தர் அப்படின்னா மக்கள். அதாவது தோட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்றாங்க. அடுத்து ஏழாவது திருக்குறள். யாதெனும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்தனையும் கல்லாதவாறு, சாந்துணையும் கல்லாதவாறு. அதாவது கற்றவனுக்கு எந்த நாடும் தன்னாடாகும், எந்த ஊரும் தன் ஊராகும். இதனை அறிந்து சிலர் சாகும் முறை கற்காமல் இருப்பது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் கேள்வியோடு முடிகிறார். ஸோ இதே மாதிரி இன்னொருத்தரும் வந்து கல்வியின் சிறப்பை குறிப்பிட்டிருப்பாங்க. யார்? ஔவையார் மூதிரையில் சொல்லியிருப்பாங்கல்ல, என்ன சொல்லியிருப்பாங்க? கற்றவனையும், அதாவது மன்னனையும் மாசற்ற கற்றவனையும் சீர்தூக்கின் மன்னனை விட மாச மன்னனை விட மாசற்ற கற்றவன் உயர்ந்தோன். காரணம் என்ன அப்படின்னா, மன்னனுக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு ரிலேட்டடாகவே இந்த குறள் இருக்குமா, கற்றவனுக்கு எந்த நாடும் தன் நாடு, எந்த ஊரும் தன் ஊரு, இதனை அறிந்து சிலர் சாகும் முறை கற்காமல் இருப்பது ஏன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாந்துணையும் அப்படின்னா சாகும் வரையிலும்.
ஒருமைக்கண், எட்டாவது திருக்குறள், ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. அப்படின்னா என்னது? ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்லறிவு இனி ஏழு பிறவிகளுக்கும் பாதுகாப்பை தரும். ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்ல அறிவு இனி ஏழு பிறவிகளுக்கும் பாதுகாப்பை தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏமாப்பு அப்படின்னா என்னது? பாதுகாப்பு. இந்த ஸ்டார் போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த திருக்குறள் வந்து திரும்ப திரும்ப படித்து அதற்கான சொற்பொருள் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து அதிகமாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அடுத்து வந்து ஒன்பதாவது திருக்குறள், தாம் இன்புறுவதும் உலகு இன்புறக் கண்டு கயமுறுவர் கற்றறிந்தார். தாங்கள் இன்பம் அடையும் கல்வியால் உலகம் இன்பம் அடைவதைக் கண்டு கற்றவர் மேன்மேலும் கற்க விரும்புவார் அப்படின்றாங்க. காமுறுவார் அப்படின்னா விரும்புவார். சொற்பொருள் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பொருள் இது. காமுறுவார் அப்படின்னா விரும்புவார் அப்படின்னு அர்த்தம். அதாவது தாம் இன்புறுவது உலகு உலகு இன்புற கண்டு காமுறுவார் கற்றறிந்தார். தாங்கள் இன்பம் அடைவதை அடையும் கல்வியால் உலகம் இன்பம் அடைவதைக் கண்டு கற்றவர் இன்னும் மேன்மேலும் கற்க விரும்புவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பத்தாவது திருக்குறள் பாருங்கள். கேடில் விழி செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை யாவை. ஒருவனுக்கு அறியா அழியாத சிறந்த செல்வம் எது? கல்வி. கல்வி தவிர மற்ற செல்வங்கள் எல்லாமே செல்வங்கள் ஆக மாட்டா அப்படின்னு சொல்லி சிம்பிளாக முடிச்சிட்டார். ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் எது? கல்வி. கல்வி தவிர மற்ற செல்வங்கள் எல்லாம் செல்வங்கள் ஆக மாட்டா. அதாவது விழி செல்வம், அதாவது சிறந்த செல்வம். விழி செல்வம் அப்படின்னா சிறந்த செல்வம். மாடு அப்படின்னாலும் செல்வத்தை தான் குறிக்கும். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இதில் பத்து திருக்குறளை பார்த்தாச்சு. அப்படியே கீழே திருவள்ளுவர் பற்றி பார்க்கலாம். அடுத்த ஆசிரியர் குறிப்பு பாருங்கள். திருக்குறளை இயற்றியவர் யார்? திருவள்ளுவர். இவர் என்ன சுருங்க சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர். இவரை பற்றி தெளிவான வரலாறு நமக்கு எதுவுமே கிடைக்கல. இவருக்கு நாயனர், முதற்பாவலர், நான்முகனார், மதுனபாதங்கி மதுனபாங்கி, சென்னாபோதர், பெருநாவலர் முதலிய பெயர்கள்லாம் இருக்குது. இவருடைய காலம் வந்து கிமு முப்பத்தி ஒன்று, கிபி முப்பத்தொன்னா, கிமு முப்பத்தொன்னா, கிமு முப்பத்தி ஒன்று. நூல் குறிப்பு பாருங்கள். குறள் வெண்பாக்களால் அமைந்த நூல் தான் திருக்குறள். திரு எனும் அடைமொழியால் பெற்று திருக்குறள் என வழங்கப்பெற்றது. இந்நூல் வந்து அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என மூன்று பிரிவுகளை கொண்டது. இதில் நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் உள்ளது. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் பத்து குறள்களும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள் இருக்குது. இது பதினொன்று கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று. திருக்குறள் உலகம் ஏற்கும் கருத்துக்களை கொண்டுள்ளதால் உலக பொதுமறை என வழங்கப்பெறுகிறது. இது தமிழ் மொழியில் உள்ள அறநூல்களுள் முதன்மையானது. தமிழ் மொழியில் உள்ள அறநூல்களுள் முதன்மையானது எது? திருக்குறள். எந்த தமிழில் உள்ள டேஸ் நூல் டேஸ் நூல்களில் முதன்மையானது அப்படின்னா அறநூல்களில். இந்நூல் நூற்றேழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஒரு புத்தகத்தில் நூற்றி எட்டு மொழிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நூற்றி ஏழு நூற்றி எட்டு பாருங்கள், எது எக்ஸாக்ட் அப்படின்னா நூற்றி ஏழு. ஓகேங்களா? மனிதன் மனிதனாக வாழ மனிதனுக்கு கூறிய அறிவுரை தான் திருக்குறள். ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான் நண்பர்களே, நூற்குறிப்பு முடிஞ்சு. ஸோ அடுத்தடுத்த காணொலியில் அடுத்தடுத்த அதிகாரங்களை பற்றி பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.